சீமைக்கருவேலம், வேலிக்காத்தான் அப்படின்லாம் இந்த முள்செடிக்கு பேர் இருக்குது. இந்த முள்செடி என்ன பண்ணுன்னா வேளாண் நிலங்களெல்லாம் ரொம்ப அதிகமாக நாசப்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த முள்செடி வந்து ஒரு கொடிய தன்மை கொண்ட விஷமான ஒரு தாவரம். இந்த முள்செடியோட தாயகம் எங்கே இருக்குன்னா மெக்சிகோ, கரீபியன் தீவுகள், தென் அமெரிக்கா, அந்த இடத்துல தான் இது உருவாயிருக்கு. இந்த முள்செடி நம்ம நாட்டுக்கு எப்படி வந்துச்சுன்னா அது நம்ம ஆளுங்க பண்ண வேலை தான். அது என்னென்னா நம்மளோட வேளாண் பயிர்களுக்கெல்லாம் வேலியாகவும் சமையலுக்கு விறகாகவும் இருக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆஸ்திரேலியாவிலேருந்து கொஞ்சோண்டு விதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊரில் அங்கங்கே கொஞ்சம் போட்டிருக்காங்க. அது இந்த லாஸ்ட்டு எழுபது வருஷத்தில் அது வேறு லெவலில் வளர்ந்து இங்கே இருக்கிற நிலத்துல வந்து ஒரு முப்பது சதவீதம் கிட்ட இதே வளர்ந்து நிற்கிது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த முள்செடி வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த முள்செடியை வந்து அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளெல்லாம் வேளாண்மைக்கு எதிரான தாவரம்னு சொல்லி கண்காட்சிக்கு மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் தான் இதை விறகுக்காகும்னு சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நாட்டில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா இதை ஒட்டு மொத்தமாக வேரோட பிடுங்கி இது வளராத மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் ஒரு செடி கூட வளராத மாதிரி பாதுகாத்துட்டு இருக்காங்க கேரளாவில். ஆனால் நம்ம ஊரில் என்னென்னா இதை பிடுங்குறதுக்காக அரசுலேருந்தும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லேருந்தும் நிறையா முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. சீமைக்கருவேலம் ஒழிப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லியும் நிறையா அமைப்புலேருந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க வெட்டுறாங்க, கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வெட்டிட்டு அவங்க இன்னொரு இடத்துக்கு போய் மரம் வெட்டுறதுக்குள்ளே இந்த இடத்துல வளர்ந்துருது. இதுதான் நடந்துகிட்ருக்கு. நம்ம ஏரியாவில் கூட ஒரு சில டைமில் அந்த மரத்தெல்லாம் வெட்டிடணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. உடனே எல்லா இடத்துலையும் வெட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவ்வளோதான், மறுபடியும் வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மரத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா பன்னெண்டு மீட்ரு வரைக்கும் இது உயரமாக வளரும். இதோட இலை பார்த்தீங்கன்னா புளிய மரத்து இலை மாதிரி இருக்குது. இந்த மரம் வந்து தண்ணியே இல்லைனாலும் சரி நூற்றி எழுபத்தஞ்சு அடி ஆழம் வரைக்கும் வேர் போட்டு பூமியில் இருக்கிற நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சிருது. எவ்வளோ பெரிய வறட்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மரம் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், பட்டே போகாது. இந்த மரத்தில் வந்து எந்த ஒரு நோய் பூச்சி எதுவுமே தாக்காது. அப்படிப்பட்ட தன்மை கொண்டது இது. இந்த மரம் வந்து ஒரு இடத்துல முளைக்குதுன்னா பக்கத்தில் இருக்கிற எல்லா செடியுமே அழிச்சிட்டு தான் இது வளரும். இது ஒரு இடத்துல வளருதுன்னா அந்த மண்ணிலே வேற ஒரு செடி வளரவே வளராதான். அந்த மாதிரி இது விஷத்தன்மை கொண்டதான். இந்த மரத்துக்குன்னே நிறைய வேறு வேறு பேர் இருக்குது. காட்டுக்கருவேல மரம், சீமை உடை, சீமை கருவை, வேலிக்கருவை, டெல்லி முள், முச்செடின்னு இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது இந்த மரத்துக்கு. இந்த மரம் என்ன தான் பசுமையாக இருந்தாலும் இந்த மரத்தை நம்ம விறகுக்கு தவிர வேறு எதுக்குமே யூஸ் பண்ண முடியாது. ஒரு பறவை கூட இதில் போயிட்டு கூடு கட்ட முடியாது. அப்படியே கூடு கட்டினாலும் அதில் இருக்கிற முள்ளெல்லாம் அதை கிழித்து கொன்றும். மிகப்பெரிய சரணாலயமாக இருந்த வேடந்தாங்கல்லையும் இது அங்கே உள்ள ஏரியிலெல்லாம் செழித்து வளர்ந்துருக்கு. ஒரு சில பருவ காலங்களில் மட்டும் வெளிநாட்டிலேருந்து ஒரு சில பறவைகள்லாம் வேடந்தாங்கலுக்கு வருது. அந்த பறவைகளெல்லாம் இந்த மரத்தில் உள்ள முள் குத்தி நிறைய பறவைகள் செத்து போயிருக்கு. அதுக்கப்புறமா வனத்துறையினர்லாம் முயற்சி பண்ணி இந்த மரத்தெல்லாம் பிடுங்கி போட்டிருக்காங்க. இந்த மரத்தில் உள்ள இலைகளெல்லாம் ஆடு மாடுகள் சாப்பிட்டுச்சுன்னா அது உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்காம். அந்த மாதிரி இதோட விஷத்தன்மை இருக்குது. இந்த மரத்தை அழிக்கணுன்னா இதை வேரோட பிடுங்கிட்டு அந்த இடத்துல வேற ஒரு மரத்தை நம்ம நட்டினா மட்டும்தான் அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே இது கண்டிப்பாக இதில் உள்ள விறகுலாம் நமக்கு வேணும்னா ஒரு பாலைவனத்தில் போயிட்டு நம்ம இதை வளர வைக்கணும். இதை அழிக்கிறதுக்கு இதை தவிர வேறு வழியே கிடையாதான். இந்த மரத்துலேருந்து ஒரு முள்ளாவது கண்டிப்பாக உங்கள் காலில் குத்திருக்கும். அப்படி யாராவது உங்கள் காலில் இந்த முள் குத்தவே இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.